அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 31/8/2025ங்க. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் ஏலத்தின் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடிங்க நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அங்கே என்ன தேங்காய் விற்கிதோ அதை காமிங்க அப்படின்ட்டுங்க. அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து மேன் பவர் சப்போர்ட் கிடையாதுங்க. அதனால் நம்மளுடைய வேலை வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்னா தேங்காயோட வீடியோ காமிச்சுங்க, என்ன விலைக்கு தேங்காய் விற்பனையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கிலோ நம்ம சொல்கிறோம்னாங்க, அந்த தேங்காயோட கிராம் வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. உங்கள்கிட்ட இருக்கிற தேங்காய் வந்து எவ்வளோ கிராம் வரும்னு உங்களுக்கே தெரியுங்க. அதை வச்சு முன்ன பின்ன 1 ரூபா 2 ரூபா அவ்வளோதான் தள்ளி போகுங்க கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னாங்க. அதை வச்சு ஒரு கணக்கு பண்ணிக்கங்க. மேலும் ஒரு சிலர் வந்து வந்தால் 30 செகண்ட் வந்து விலையை மட்டும் சொல்லிட்டு போகணுன்னு கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. அப்படியெல்லாம் முடியாதுங்க. எங்களுக்கு என்ன தோணுதோ, எங்களுக்கு அந்த டைமிங்கில் என்ன பேசணும்னு மனசில் தோணுதோ அதை நாங்கள் சொல்லித்தான் ஒவ்வொரு விஷயம் சொல்ல முடியுங்க. இல்லை எங்களுக்கு அப்படி தான் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சேனலில் ஒரு இடத்துல வந்து ஒரு ரேட் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒவ்வொரு விதமாக எதிர்பார்ப்பீங்க. எல்லாத்தோட எதிர்பார்ப்பையும் நம்ம பூர்த்தி பண்ண முடியாதுங்க. நம்மளுக்கு என்ன வருதோ அதை தான் நம்ம செய்ய முடியுங்க. இனி வருங்காலத்தில் நம்மளால் முடிஞ்சால் வந்து ஒவ்வொரு இடமா போய் வீடியோ பிடிச்சி உங்களுக்கு வந்து தெளிவாக நம்ம ஒரு விலையமும் அந்த தேங்காயும் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறோங்க. அது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு ரொம்ப நன்றிங்க. வாங்க, இன்றைக்கி தேங்காய் எவ்வளோ வந்துச்சு, என்ன விலைக்கு விற்றுதுன்னு நம்ம பார்க்கலாமுங்க. இன்றைக்கி எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க மொத்த தேங்காய் வரத்து 80,000 தேங்காய்கள்ங்க. இதில் கருப்பு தேங்காய்ங்க, அதாவது வந்து உங்களுக்கு கசங்கள் போட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா மட்டையினால் வறண்டு கிடக்குங்க. அதை மட்டை உரிச்சு கொண்டு வந்திருப்பாங்க, மொட்டைக்காயாக கொண்டு வந்திருப்பாங்க. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோங்க 61 ரூபா 39 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 71 ரூபா 99 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பச்சை தேங்காய்ங்க, காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மரத்துலேருந்து போட்டு ஒரு 10 நாளில் உரிச்சிருப்பாங்க, குடுமையோடு இருக்குங்க. அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 53 ரூபா 47 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 57 ரூபா 99 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்ததாங்க நல்லா தண்ணி வறண்டு தண்ணியே ஆடாத தேங்காய் வந்து மட்டை உரிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. நீங்கள் தேங்காயை ஆட்டினீங்கன்னா உள்ள ரொட ரொடன்னு ஆடுங்க. அதை உடச்சோம்னா பந்து கூப்பரே நமக்கு கிடைக்குங்க. அந்த தேங்காயோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 90 ரூபா 99 காசுக்கு ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மேலுங்க போன வெட்டுக்கும் இந்த வெட்டுக்கும் தேங்காய் வந்து அதிகமாயிருக்குதா குறைஞ்சிருக்குதா, இல்லை உங்கள் பகுதியில் வந்து விவசாய மத்தியில் பேசிக்கிங்க, இல்லை வியாபாரிகள் மத்தியில் சொல்லுவாங்க, தேங்காய் விலை வந்து நீ வரும் காலத்தில் ஏறுமா இறங்குமா அப்படிங்கிற தகவல்களையும் கீழே உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு மரத்துக்கு தேங்காய் போடுறதுக்கு இப்போ நீங்கள் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் ஈரோடு மாவட்டத்திலுடைய ரேட்டத்தை சொல்லிக்கிறேங்க. இந்த பகுதியில் வந்துங்க தேங்காய் வந்து ஒரு மரத்துலேருந்து போடுறதுக்கு எவ்வளவு கேட்குறாங்க, ஏறி போடுறதுக்கு எவ்வளோ கேட்குறாங்க, இல்லை சல்லகத்தியில் போட்டால் எவ்வளோ கேட்குறாங்க ஒரு மரத்துக்கு, அதே மாதிரி எத்தனை காய் உழுகுது அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். மேலும் அடுத்தபடியாங்க இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தேங்காய் கொண்டுறதுக்கு உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை பண்ணி கொடுத்து கொண்டு வரீங்கன்னா உங்களுக்கு போக்குவரத்து செலவு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். மேலும் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லா விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.